ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே
KSV சிவாகம பாடசாலையில் thirukadaiyur அபிராமி அம்மை பதிகம் அதை பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள அவாவுடையவனாய் இங்கே அமர்ந்திருக்கிறேன். பொதுவாக thirukadaiyur அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் அபிராமி ஞாபகத்துக்கு வரும். அபிராமி பட்டர் எழுதின அந்தாதி ஞாபகத்துக்கு வரும். அமாவாசை அன்னைக்கு நிலவை வரவழைச்சு அம்பாள் தோட ஆகாசத்தில் எரிஞ்சு அபிராமி பட்டர் என்னுடைய அடியவன் என்று சொல்லி ஆட்கொள்ளப்பட்ட ஒரு அடியவர். அபிராமி அந்தாதிங்கிறது ஒரு சமயம், அபிராமி சமயம் நன்றே அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்லியிருக்கார். அப்படியே அந்த அபிராமி பட்டர் அந்தாதியை பாடினதோடு இல்லாமல் காலசம்ஹாரமூர்த்தி, கணபதி இவா பேர்ல எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார். அதில் அவருக்கு என்னவோ தோணியிருக்கு பாருங்க. அபிராமியே 100 பாடலால் பாடி பரவிட்டார். நிலவு போட்டு அனுகிரகம் வாங்கிட்டார். நெருப்பு மேலே நின்று பாடியிருக்கார். ஒவ்வொரு சூத்திரமாக அறுத்திருக்கார், சதசூத்திர பிரமாணம்னு. அப்படின்லாம் இருந்தும் அவருக்கு அடங்காத ஆர்வம், அபிராமியை மேலும் பாடணும்னு ஒரு விருப்பம் அவருக்குள்ள ஆறா பெறுகிறது. அப்போது அவர் மீண்டும் ஒரு ஸ்தோத்திரம் பண்ணினார். அந்த ஸ்தோத்திரம்தான் அபிராமி அம்மை பதிகம் அப்படி. பொதுவாக பதிகம்னா 10 பாடல் அப்படி. நமக்கு இங்கே 22 பாடல் இருக்குது, 2 பதிகமாக பாடியிருக்காருன்னு அர்த்தம். அதில் பார்த்திங்கன்னா அவர் இவ்வளோ தூரம் பாடினது போக சில விட்டு போன கருத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்டாரா? இதெல்லாம் நம்ம சாஸ்திரத்தில் பிற்சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம், பாரிசிஷ்டம் அப்படின்னு சொல்லி வடமொழியில் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு சாஸ்திரம் இருந்ததுன்னா அதில் சொல்ல விட்டு போன கருத்துக்களை பின்னாடி சேர்த்துருப்பா அப்படின்னு. அந்த மாதிரி அபிராமி பட்டர் தான் சொன்ன அந்த கருத்துக்களிலே விட்டு போன கருத்தை பின் இணைப்பாக தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாமா பதிகத்தை அப்படின்னு சொன்னால் அதில் தவறு இல்லை. சொல்லலாம் அப்படின்னு சொல்ல அதில் தவறு இல்லைன்னு சொல்லலாம். அந்த வார்த்தையை மிக அழகாக பயன்படுத்த வேண்டும். அப்படி அவர் பாடின அந்த அபிராமி அம்மை பதிகத்தில் அபிராமி அந்தாதியினுடைய சாராம்சம் அப்படியே இருக்கும். அதை விட கூடுதலாக அதில் விட்டு போன கருத்தும் அதில் இருக்கும். அப்படி என்னதான் சொல்ல வர்றார்? இந்த 100 பாட்டில் சொல்லாததை இந்த 22 பாட்டில் சொல்லிடுவாரா அப்படின்னா கண்டிப்பாக அதோட ரகசியம் இதில் இருக்குது. ஏன்னா ஒரு எதையாவது ஒரு நல்ல விஷயம் பாராட்டப்பட்ட விஷயமா இருந்தால் கூட அதையும் தாண்டி சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த விஷயந்தான் ஆர்வம், சாராம்சமாக இருக்கும். அதனால் முதல்ல பண்ணும்போது உங்கள்கிட்ட ஒரு தடுமாற்றம் இருக்கும், பின்னாடி பண்ணும்போது ஒரு தெளிவு இருக்கும். அபிராமியை நேரில் பார்க்கும்போது விரும்பி தொழுமடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலக மரும்பி ததும்பிய ஆனந்தமாகி சுரும்பிற் கழித்து மொழி தடுமாறி அறிவு இழந்துன்னெலாம் சொல்லுவார். அந்த ஒரு மனசுக்குள்ள ஒரு பதட்டம். ஏன்னா கீழே நிற்கிறது ராஜா, முன்னாடி வந்து சொல்கிறது அபிராமி, முதல் முதல்ல அம்பாளை பார்க்கிறார். அதனால் ஒரு சில விதமான மாற்றங்கள்லாம் அவர் உள்ளத்தில் நிகழ்ந்திருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ நன்னா பழக ஆரம்பிச்சுட்டார், அபிராமி கூட பேசிட்டார், அவருக்கு அனுகிரகம் வந்துடுத்து. அப்படிலாம் இருக்கும்போது அப்போ இன்னும் தெளிவாக இந்த மானுட சமுதாயத்திற்கு எது நன்மை அளிக்குமோ, ஏன்னா மேலேந்து கீழே பார்க்கறது வேற, கீழேந்து மேலே பார்க்கறது வேற. இப்போ ஒரு சராசரி மனுஷனாக இருந்து அபிராமியை பார்க்கறதுங்கிறது வேற, அபிராமியினுடைய வேண்டியப்பட்டவாளாக இருந்து ஒரு தேவதா ஸ்டேஜில் நம்மளை பார்க்கறது வேற. அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதனாக இருந்து, ஒரு சராசரி மனிதனாக இருந்து ஒரு உபாசக நிலைக்கு உயர்ந்து செல்லுகிற பண்பு இருக்குல்ல, அதுக்கு இடையில சில படிகள் இருக்கும். இப்போ நம்ம முதல் படிக்கு ஒவ்வொரு நம்ம வீட்டில எல்லாம் மாடி கட்டியிருக்கோம். அந்த மாடி படிக்கட்டு அமைச்சிருப்போம். அந்த படிக்கட்டில் முதல் படிக்கட்டில் ஏறுறோம், கடைசி படிக்கட்டில் தான் வந்து நம்ம அந்த தளத்தை அடைவோம். அதுக்கு இடையில ஒரு சில படிக்கட்டெல்லாம் இருக்கும், அதை நம்ம கடந்து போகணும். அந்த மாதிரி இந்த அபிராமி அம்மை பதிகம் என்பது முழுவதும் முழுவதும் அபிராமி பட்டரின் நோக்கத்திலே செய்யப்பட்டது. அப்போ அபிராமி அந்தாதி பட்டரின் நோக்கத்தில் செய்யப்படலையா? நீங்கள் அடுத்த ஒரு கேள்வியை என்ன நீங்கள் கேட்கலாம். அப்படி கேட்டால் கூட அதில் என்ன விஷயம்னா, அதில் முழுக்க முழுக்க அபிராமியினுடைய அனுகிரகம் இருக்குது. பக்கத்தில் சரஸ்வதியே இருந்து சொல்லி கொடுத்துருக்கா. அதில் ஒரு இடத்துல கூட கடவூருங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. தில்லை ஊரர் தம்பாகத்து உமை மைந்தனேன்னு சொல்லுவார், அதை கூட சொல்லுவாரே தவிர அது ரகசிய சொல்லு. ஆனால் கடவூர்னு சொல்ல.
அப்போ இந்த கடவூர் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியம் இந்த பாடலை நாம் படிக்கும்போது மிகவும் நன்னா தெரியும். ஒரு அப்பா புள்ள பாசம் எப்போ வந்து பூர்ணமாக தெரியும் அப்படின்னா, புள்ள அப்பா பேரில் பாசம் வச்சுருப்போம். எல்லா குழந்தைகளும் அவள் அப்பா பேரில் அம்மா பேரில் பாசம் வச்சுருக்கேன். ஆனால் தனக்குன்னு ஒரு குழந்தை வரும்போது அந்த குழந்தையை பெக்கும்போது நம்மளை நம்ம அம்மா இப்படி தான் வளர்த்துருப்பாளோ, நம்ம அப்பா இப்படி தான் நம்மளையெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாளோ அப்படிங்கும்போது அதுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த மரியாதை வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம சிறு வயசில் மதிக்கிறோம். அதனால் முதல் நிலை வேறு, இரண்டாம் நிலை வேறு, அதிசாரமாக இருக்குது. அதனால் அபிராமி அந்தாதியினுடைய சாரமாக இதை சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் அதில் எல்லளவுக்கும் சந்தேகம் இருக்க வேண்டாம். அப்படி இருக்கும்போது இப்போ பாட்டை ஆரம்பிக்கிறார் பாருங்கோ, அபிராமி அம்மை பதிகத்தை காப்பில் சொல்கிறாரு. தூய தமிழ் பாமாலை சூட்டுதற்கு மும்மதம் நால்வாய் ஐங்கரன் தாள் வழுத்துவாம் நேயர் நிதம் என்னும் புகழ்கடவூர் எங்கள் அபிராமவல்லி நன்னும் பொற்பாதத்தில் நன்கு. மிக அழகா இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கார். நாளைய தினம் இதன் பொருளை நாம் சிந்திப்போம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.